தர்மசாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னு கேட்டால், கிரகம் சபாஷோ தூதேன ஆனேதும் புருஷம் யமம் ஸ்வானகு கௌதவோ ஜானன்னு ஜாராஸ்தேது ரவந்திச்சா அப்படின்னு மகாபாரதத்தில் இருக்குது. என்னென்னா, யமனோ யமதூதர்களோ இவாளெல்லாம் வரான்னா சில விஷயங்கள் நமக்கு கண்ணில் படும், சிம்டம்ஸ்னு சொல்கிறோம், பார்த்தா தெரியும். என்னென்னா, கிரகம் சபாஷோ தூத, கையில் பாசத்தை எடுத்துட்டு ஆனேத்தும் புருஷம் யமம், ஒரு புருஷனை எடுத்துன்னு போகிறதுக்காக யமன் வரான் அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள் கண்ணில் படும். என்னென்னா, ஸ்வான கூ கௌதவோ ஜானன் ஜாராஸ்தேது ரவந்திச்சா. ஸ்வானம்னு நாய், நாய் ஹோன்னு ஊளையிட்டு அழும். அல்லது கூகஹான்னா ஆந்தைக்கு பேர். ஆந்தை கர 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 கரன்னு சத்தம் போடும் நம்ம பக்கத்தில் வந்து உட்காந்து. அல்லது அவுத்துஹூ, அவுத்துஹூன்னா பூனைக்கு பேர், மார்ஜாரம்னு பேர். ஸ்வானகு கௌதவோ ஜானன்னு அவைகளுக்கு தெரியும் யமன் வராங்கிறது. ஜாராஸ்தேது ரவந்திஜா, அவையெல்லாம் ஜாராகா, ஜாராகான்னா ஓஹோ யமன் வரானா அப்படின்னு கேலியாக சிரிக்குமா இவைகள்லாம். ஏன்னா யம தூதர்கள் இவாள்லாம், இவா மூணு பேரும். யமன் இவா மூணு பேரையும் இங்கே வச்சிருக்கான் பூலோகத்தில். என்ன நடக்கிறது என்ன ஏதுன்னு இவா மூலமாக அவ்வப்பொழுது தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மூணு பிராணிகளையும் சிருஷ்டி பண்ணி வச்சிருக்கான் யமன் அப்படின்னு மகாபாரதம் சொல்கிறது. அவைகள் ரவந்திச்சா சத்தம் போடுறது, யமன் வரான்னு உடனே சத்தம் போடுறது, வந்துட்டியா வான்னு அப்படின்னு. ஆகையினால தான் நம்முடைய தர்மசாஸ்திரம் என்ன சொல்கிறது, நாயை ஆற்றுல வச்சுக்கப்படாதுன்னு சாஸ்திரம். நாயை ஆற்றுல ஊளையிட்டு அழுதுதுன்னா அந்த ஆற்றுல மரணம் சம்பவிச்சுட்டே இருக்கும். அதே போல் ஆந்தை வந்து ஆற்று மாடியில் உட்காந்து கத்தப்படாது. அதே போல் பூனை இருக்கக்கூடாது ஆற்றுல. இது மூணும் ஆற்றுல நாம் வளர்க்கப்படாது அப்படின்னு சாஸ்திரம். ஏன்னா அவைகளுடைய ரோமாக்களில் தான் பிரேதங்கள்லாம் வாசம் பண்ணுறதுன்னு கருட புராணம் சொல்கிறது. நாயினுடைய ரோமாவோ அல்லது பூனையினுடைய ரோமாவோ இவைகள்லாம் வீட்டில் விழுந்ததுன்னா அங்கே யமதூதர்கள்லாம் வாசம் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறது. எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டால், திடீர் திடீர்னு பாத்திரங்கள் விழுந்துட்டே இருக்கும் வீட்டில்.
அல்லது யாரோ ஸ்திரீகள்லாம் பெண்கள்லாம் கண்ணாப்பின்னான்னு சத்தம் போட்டு பேசுவா, சண்டை வரும், அடிக்கடி ஆற்றுல சண்டை வந்துட்டே இருக்கும். அல்லது ஆற்றுல இருக்கிற பொருள்கள்லாம் சத்தப்படுத்திகிட்டே இருக்கும். கதவை சாத்தினா சரச்சரன்னு சத்தப்படுத்தும், ஜன்னலை சாத்தினா சத்தப்படுத்தும், ஃபேன் ஓடித்துனா சத்தப்படுத்தும். இப்படி அனாவசியமான கெட்ட சத்தங்கள் காதில் விழுந்துட்டே இருக்கும் இந்த ஆற்றுல. அது மாதிரி இருந்ததுன்னா நாயினுடைய ரோமாவோ அல்லது பூனையினுடைய ரோமாவோ அங்கே கிடக்கு, பிரேதங்களுடைய சந்நிதி இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ரிஷிகள் சொல்கிறார். ஆகையினால தான் நம்முடைய தர்மசாஸ்திரம் நாய், ஆந்தை, பூனை இவைகள்லாம் வீட்டில் வளர்க்கப்படாது அப்படின்னு சொல்கிறோம்.